கனடா நபர் ஒருவர் கனடாவிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த ஒரு நபர் எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா பணம் திருடப்பட்டிருக்கிறது. நீங்கள் உன்னிப்பாக பார்த்தீங்கள் என்று சொன்னால் அண்மைய காலங்களில் வெளிநாடுகளிலிருந்து வந்து இங்கே வருபவர்களை இலக்கு வைக்கப்படுகிறார்கள். அவர்கள் சிலர் கொலை செய்யப்படுகின்றார்கள், சிலர் தாக்கப்படுகின்றார்கள், சிலருடைய சொத்துக்கள் பறிமுதலாக்கப்படுகிறது, சிலருடைய பணங்கள் களவாடப்படுகின்றன. அண்மைய காலங்களா அண்மைய காலம் அண்மைய சில காலங்களாக வெளிநாட்டிலிருந்து வருபவர்களை திட்டமிட்ட ஒரு குழு இலக்கு வைக்கப்படுகிறது என்றால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அப்படியான ஒரு சம்பவத்தில் தான் இந்த கனடாவில் இருந்து ஒரு வந்த ஒருவர் அதுக்கு சிக்கி இருக்கின்றார். இந்த காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இந்த விஷயத்துக்கு வருவோம். அப்போ கனடாவில் இருந்து ஒருவர் வந்திருக்கின்றார். வந்து அவர் கிளிநொச்சியில் ஒரு காணி வாங்குறதற்கான முயற்சி மேற்கொண்டிருக்கிறார். இப்போ அண்மை காலங்களாக சர்வதேச நாடுகள் கனடா, சுவிஸ், ஜேர்மன், லண்டன் போன்ற நாடுகளில் இருக்கிறவர்கள் இங்குள்ள நிலங்களில் முதலீடு செய்கிறதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றார்கள். இங்குள்ள நிலங்களை குறைந்த விலைக்கு வாங்கி அதில் முதலீடு செய்து இங்குள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி அவர்களுடைய பிற்காலத்தில் இங்கே வந்து அங்கே தங்கி இருக்கின்ற ஒரு சுகபோக வாழ்க்கைக்காக அல்லது இலங்கையில் வாழணும் என்ற ஒரு விருப்பத்துக்காக அவர்கள் அப்படி செய்கின்றார்கள். அப்போ பலரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியான வேலை நடக்கிறது. இப்போ இதன் காரணமாக இங்கே காணிகள் இந்த விலைகள் அதிகரித்து காணப்படுகிறது. சர்வதேச நாடுகள் வெளிநாடுகளிலிருந்து இருக்கின்றவர்கள் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை கொண்டு வந்து இங்கே முதலீடு செய்கிறார்கள், காணிகளை வாங்குகிறார்கள். அந்த காணிகளை சு சுத்தப்படுத்தி அந்த காணிகளுக்கு அந்த பெரிய கட்டிடங்களை போட்டு விவசாயம், பண்ணை, விலங்கு பண்ணைகள் போன்ற பல்வேறு இதர வேலைகளை இதில் ஈடுபடுத்தி இங்கே உள்ள ஆட்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து இதன் மூலம் அதன் மூலம் பெறுகின்ற வருமானங்களை எல்லாம் எடுத்து அந்த வேலை வாய்ப்பு அந்த ஆட்களுக்கு வேலை வாய் வேலை செய்கிற ஆட்களுக்கு சம்பளத்தையும் கொடுத்து லாபங்களை கூட வெளிநாட்டில் இருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். சில இடங்களில் அது வெற்றி அளிக்கிறது, சில இடங்களில் தோ தோல்வி அளி தோல்வி அளிக்க தோல்வி அளிக்கிறது. எது எவ்வாறான போதும் அவர்கள் தொடர்ந்து இலங்கையில் இவ்வாறான கனடா நாட்டை சேர்ந்தவர் ஒருவர் காணி வாங்குவதற்காக யாழ்ப்பாணம் வந்த புலம்பெயர் நபர் ஒருவரிடமிருந்து கனடாவிலிருந்து வந்த ஒரு புலம்பெயர் நபர் அவரிடம் எண்பத்தஞ்சு லட்ச எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் திருடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் தங்கியிருந்த அந்த நபர் காணி வாங்குறதுக்காக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த தரகர் ஒருவரோட தொடர்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார். அவருக்கு விடயங்கள் அனைத்தையும் தெரியப்படுத்திய பின்னர் காணி வாங்குவதற்கு வைத்திருந்த எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா பணம் திருடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெல்லிப்பளை போலீசாரிடம் முறையிடப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக புலம்பெயர் உறவுகளை இலக்கு வைத்து மோசடிகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.